குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். இந்த காணொளி சாபங்கள் என்றால் என்ன, ஒரு மனிதனுக்கு சாபங்கள் எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை பற்றிய ஒரு காணொளி. பொதுவாக சாபங்கள் இரண்டு வகையாக ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது. ஒன்று, நாம் பூர்வ ஜென்மத்தில் வாங்கிய சாபத்தின் பலனை இந்த ஜென்மத்தில் தான் மட்டும் அனுபவிப்பது. மற்றொன்று, தான் எந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் வாங்கிய சாபத்தின் பலனை நாம் நமக்கே தெரியாமல் மறைமுகமாக அந்த சாபத்தின் பலனை அனுபவிப்பது. ஆக ஒரு மனிதனுக்கு நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் இரண்டு விதமாக சாபங்களை நாம் அனுபவித்திருக்கிறோம். சாபங்களில் எண்ணற்ற வகையாக சாபங்கள் உள்ளது. அதில் மிகவும் கடுமையானது, மிகவும் துன்பத்தையும் தரக்கூடிய சாபம் பெண் சாபம். ஒரு பெண்ணை ஏமாற்றுவதும், தன்னுடைய இன்ப சுகங்களுக்காக பெண்ணிடம் பழகி அந்த பெண்ணை நிராகதியாக விடுவதும், தன் கூட பிறந்த சகோதரியை ஆதரிக்காமல் கைவிடுவதும், தன்னை பெற்றெடுத்த தாயையும் தன்னை நம்பி வந்த மனைவியையும் கைவிடுவதாலும், ஒரு பெண்ணின் இறப்பிற்கு காரணமாக அமைவதாலும் இந்த பெண் சாபம் ஏற்படுகிறது. அடுத்து பித்ரு சாபம். இந்த பித்ரு சாபம் பலாரிஷ்ட தோஷத்தை ஏற்படுத்தி ஆண் வாரிசை இல்லாமல் செய்யும், அல்லது பிள்ளைகள் பிறந்து இறக்க நேரிடும். வயதில் மூத்த பெரியோர்களை அவர்கள் மனம் நோகாதபடி பார்த்து அனுசரித்து போக வேண்டும். தினமும் பெற்றவர்களுக்கு பாத பூஜை செய்ய வேண்டும். வயதில் மூத்தவர்களின் மனம் புண்படியாக நாம் எதையும் செய்யாமல் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து பிரேத சாபம். இறந்தவர்களுடைய பிணத்தை வீட்டில் வைத்துக்கொண்டு அவர்களை இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசுவதாலும், பிணத்தை தாண்டுவதாலும், இறந்தவர்களை காண வருபவரை பார்க்க விடாமல் தடுப்பதாலும் இந்த பிரேத சாபம் ஏற்படும். இந்த பிரேத சாபம் உள்ளவர்களுடைய ஆயுள் குறைவாக இருக்கும். திடீரென்று மரணங்கள் சம்பவிக்கும். அதற்கு அடுத்து குரு சாபம் அல்லது பிரம்ம சாபம் என்று கூறுவார்கள். இந்த சாபம் உள்ளவர்களுக்கு வித்யா, அதாவது கல்வி ஞானம் இருக்காது. அப்படியே படித்திருந்தாலும் அந்த கல்வி அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போகும்.
தனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குருவை அவமதிப்பதாலும் தரக்குறைவாகவும் இழிவாக பேசுவதனாலும் அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்வதாலும் இந்த பிரம்ம சாபம் நமக்கு ஏற்படுகிறது. மேலும் கற்ற கல்வியை தவறாக பயன்படுத்துவதாலும் இந்த சாபம் ஏற்படுகிறது. அதற்கடுத்து சர்ப சாபம் அல்லது நாகதோஷம், கால சர்பதோஷம் என்று கூறுவார்கள். இந்த தோஷம் உள்ளவர்களுடைய வீட்டில் வயதுக்கு வந்தும் திருமணம் ஆகாமல் திருமணம் தள்ளிக்கொண்டே போகும். இதற்கு காரணம் சர்பங்களை அடித்து கொண்டிருப்பார்கள் முன்னோர்கள், அல்லது எரித்திருப்பார்கள், அல்லது சர்பங்கள் வாழும் புற்றை இடித்திருப்பார்கள். இதனால் இந்த சர்பதோஷம் ஏற்பட்டு திருமண தடை பாதிப்பை ஏற்படுத்தும். அதற்கடுத்து கோசாபம். பசுவை வதைப்பதாலும் அடித்து துன்புறுத்துவதாலும் பசுவையும் கன்றுவையும் பிரிப்பதாலும் பசுவை அடிமாட்டிற்கு விற்பதாலும் இந்த கோசாபம் ஏற்படுகிறது. கோசாபம் உள்ளவர்களுடைய வீட்டில் எப்பொழுதும் வளர்ச்சி இல்லாமல் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குன்றியபடியே வாழ்வார்கள். அதற்கடுத்து பூமி சாபம் அல்லது மண் சாபம் என்று சொல்வார்கள். பூமியை சதா காலமும் காலால் உதைப்பதாலும் பூமியில் கண்ட இடங்களில் எச்சில் மலம் கழிப்பதாலும் இந்த மண் சாபம் ஏற்படுகிறது. மேலும் இந்த மண் சாபம் உள்ளவர்களுக்கு சொத்து தகராறு, அடிதுடி, வம்பு, கோர்ட்டு கேசுகள் இது போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரிப்பதாலும் இந்த மண் சாபம் ஏற்படும். ரிஷி சாபம். இந்த ரிஷி சாபம் உள்ளவர்களுக்கு வம்சம் அழியும். தற்சமயத்தில் உள்ள ஆண்டோர்களையும் பெரியோர்களையும் ஞானமார்களையும் சிவனடியார்களையும் தரக்குறைவாக பேசுவதாலும் இகழ்வா இழிவாக பேசுவதாலும் இந்த ரிஷி சாபம் ஏற்படுகிறது. தெய்வ சாபம். தெய்வங்களுக்கு நடக்க இருக்கும் பூஜையை தடுத்தல், தெய்வங்கள் இருக்கும் சன்னிதானத்தில் தவறான செய்கைகள் செய்தல், இதனால் இந்த தெய்வ சாபம் ஏற்படுகிறது. முனி சாபம். இந்த முனி சாபம் உள்ளவர்கள் வீட்டில் எப்பொழுதும் பில்லி சூனியம், ஏவல், செய்வினை போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். இந்த முனி சாபம் உள்ளவர்களுடைய வீட்டில் எப்பொழுதும் மனநிலை பாதிப்பு, பித்து பிடித்தவர்கள் போலே இருப்பார்கள். வீடு எப்பொழுதும் இருண்ட வீடாக இருக்கும். அதற்கடுத்து குலதெய்வ சாபம். இந்த குலதெய்வ சாபம் எப்படி ஏற்படுகின்றது என்றால், குலதெய்வத்தை மறந்து மற்ற தெய்வங்களை, இஷ்ட தெய்வங்களை வழிபடுதல், நம்முடைய முன்னோர்கள் குலதெய்வத்திற்கு வருடாந்திர பூஜையை முறையாக செய்யாமல் தவிர்த்தல், இதனால் இந்த குலதெய்வ சாபம் ஏற்படுகிறது. குலதெய்வ சாபம் ஏற்பட்டிருந்தால் அவர்கள் இல்லத்தில் எப்பொழுதும் அமைதி இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருப்பார்கள். கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வீட்டில் அமைதியின்மை, சண்டை சச்சரவு, இது போன்ற பிரச்சனைகள் அவர்களுடைய இல்லத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அல்லது விருச்ச சாபம், பச்சை மரங்களை வெட்டுதல், காய்கனி பழங்கள் கொடுக்கும் மரங்களை வெட்டுதல், வனங்களை அழித்து பட்டா மனையாக்குதல், இது போன்ற காரணங்களால் இந்த விருச்ச சாபம் ஏற்படும். இந்த விருச்ச சாபத்தினால் கடன், நோய் இவைகள் அதிகரிக்கும். மேலும் கங்கை சாபம், குடிக்கும் தண்ணீரை பால்படுத்துதல், தண்ணீர் தாகம் என்று வருவோருக்கு தண்ணீர் கொடுக்காமல் விரட்டியடித்தல், குளங்கள் ஆறுகள் போன்றவற்றில் சிறுநீர் கழித்தல், மலம் கழித்தல் போன்றவற்றால் இந்த கங்கை சாபம் ஏற்படுகிறது. இவர்கள் எவ்வளவு பெரிய கிணறு தோண்டினாலும் அல்லது போர் போட்டாலும் இவர்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. கடைசி காலத்தில் குடிக்க நீர் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு இவர்கள் இருக்க நேரிடும். அதற்கடுத்து பண சாபம் அல்லது லக்ஷ்மி சாபம் என்று கூறுவார்கள். அளவுக்கு அதிகமாக கந்து வண்டி வசூலிப்பதாலும் வசதி வாய்ப்பு இல்லாத ஏழைகளுக்கு பணம் கொடுத்து அவர்களை மன நிம்மதி இல்லாமல் அவர்களை துன்புறுத்துவதனாலும் இந்த பணசாபம் அவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் தீராத வியாதிகள் இவர்களை பற்றி கொள்ளும். திடீர் விபத்து இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பணம் ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லாமல் இவர்களுக்கு போகும். பொன் சாபம் அல்லது தங்கத்தினுடைய சாபம். இந்த சாபம் உள்ளவர்கள் தங்கத்தை இவர்களுடைய முன்னோர்கள் யாராவது திருடி இருப்பார்கள். இதனால் தங்கம் நகைகள் பறி கொடுத்தவர்கள் அவர்கள் மனம் நொந்து சாபங்கள் விட்டிருப்பார்கள். இந்த சாபம் ஏற்பட்டிருந்தால் இவர்களிடம் தங்கம் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். அல்லது வங்கியில் அடகு வைத்து விடுவார்கள், அல்லது நகை களவு போய்விடும். கவரிங் நகையே இவர்கள் அதிகமாக பயன்படுத்துவார்கள். தங்க நகைகள் இருந்தும் கவரிங் நகையை இவர்கள் பயன்படுத்துவார்கள்.
மக்கள் சாபம். ஒரு நபரால் பல மக்கள் மன நிம்மதியை இழந்து அந்த நபரால் துயரப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டால் அந்த மக்களுடைய சாபம் அந்த நபரை துரத்தும். இதனால் அவருடைய வம்சம், குலம் எல்லாமே அழியும். அன்ன சாபம். சாப்பிடும் உணவை வீணாக்குவது, உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுக்காமல் போவது, இது போன்ற காரணங்களால் இந்த அன்ன சாபம் ஏற்படும். இவர்களுக்கு கடைசி நேரத்தில் உண்ண உணவு கிடைக்காமல் பெரும் வியாதி தொற்றிக்கொள்ளும். குழந்தைகளுடைய சாபம். இந்த சாபம் பெற்றவர்கள் குழந்தைகள் இல்லாமல் அவதிப்படுவார்கள், அல்லது குழந்தைகள் இருந்தும் குழந்தைகள் சாபம். இந்த சாபம் உள்ளவர்கள் குழந்தைகள் இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அப்படி குழந்தைகள் இருந்தாலும் அந்த குழந்தையை விட்டு தள்ளி இருப்பார்கள். குழந்தையுடன் சந்தோஷமாக பழக ஒரு வாய்ப்பும் கிடைக்காது இவர்களுக்கு. குழந்தையின் மூலம் கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். அடுத்து கொலை சாபம். ஒரு உயிர் இறப்பதற்கு நாம் தெரிந்தோ தெரியாமலோ காரணமாக இருந்தால் இவை கொலை சாபமாக இருக்கும். இதுவே பிரம்மஹத்தி தோஷம் என்றும் கூறுவார்கள். இந்த சாபம் உள்ளவர்கள் குடும்பங்கள், சொந்தங்கள் அனைத்தையும் விட்டு தனியாக அனாதையாக இருப்பார்கள். உடல் ரீதியாக நோய்வாய்ப்பட்டிருப்பார்கள். கடன் பிரச்சனை, பணத்திற்கான தடை, குழந்தையின்மை, மனைவியின்மை போன்ற காரணங்களால் மிகவும் வருத்தப்பட்டு அனாதையாக திரிவார்கள். இவர்களுக்கு திடீரென்று மரணங்களும் சம்பவிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் எது இருந்தாலும் காணொலியில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் ஜாதகம், பஞ்சபக்ஷி, சரக்கலை, கிரகங்களை ஆக்டிவேட் செய்தல் மற்றும் டீஆக்டிவேட் செய்தல் போன்ற அரிய கலைகளும் பயிற்சியாக நான் கொடுத்து வருகிறேன். தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.